பப்னே, பப்னே.
வணக்கம் மம்மி.
மம்மியா?
வணக்கம்மா.
பப்னே.
மங்கம்மா, நீ பாடின பாட்டு திருப்பி பாடு.
பாடு, பாடு.
மங்கம்மா சோலே, உங்க அம்மா மொளம் மேல.
பப்னே. யோ. ஒரு பத்து ஒரு.
அவ மொளம் மேல.
சரிம்மா, வீண் வார்த்தையில் போனா போட்டும்.
ஆமா, உண்மை.
உன்னை பார்த்தா ஒரு பெரிய இடத்தை பெண் போல் தெரிகிறது.
ஆமா, கை வைக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை, அப்படி don't touch me.
ஆமா, மீசையே வரல, இவ்வளோ ஆட்டம் போட்டுனுக்கிறியா?
மீச வரலையா?
ஆமா,
எப்படி இருக்குது? சோனா பானா இருக்கிறவன் வச்சுக்கிறான், இல்லாதவன் வரைஞ்சிக்கிறான்.
ஆமா, அப்படியா?
வரைஞ்சிக்கிட்டான்னா விளைஞ்சாதுன்னா அந்த மடி இது மாதிரி விழும்.
ஆமா, அப்பா 15 கிலோ கம்மியா வராது. சரி, அப்படி இருந்தாலும் சபை என்ன சபை? ஏன் அப்படியே முறைச்சுன்னு நெரிச்சுன்னு பாக்குறான்?
இல்லை இல்லை, விறுவிறுப்பாக்குது, டக்குன்னு இருந்தது.
இருக்கணுமே. உன்னை பத்தி தெரியுமாடா?
என்னன்னு?
2 ஏக்கரை குச்சி தோட்டத்தை காலி பண்ணோன்னு.
ஏய், சரி சரி சரி, விடு விடு விடு, பப்ளிக் பத்தாதா?
சரி, இருந்தாலும் இன்று சபைன்னு சொல்லக்கூடிய சபை என்ன சபைப்பா?
ஆ ஆ, என்ன சபை? எல்லாம் மொக்காடு போட்டுன்னு பார்க்குற சபை.
கொட்டும் பணின்னு தெரியாம இதுல உட்கார்ந்து நிக்கிறாங்கல்ல, இது நம்ம பெருமைப்பட வேண்டியதான்.
ஆ ஆ, இதுவே சந்தோஷம்.
ஆமா,
ஆனால் ஒன்று, இவங்களும் போயிட்டு இருந்தாங்களும் இன்னும் சந்தோஷமா இருந்துக்கும்.
இத பாரு, ஒரு வயல் காட்டுல 1 ஏக்கரா நெல்லு நடுறோன்னு வச்சுக்கோ.
ஆ, நெல்லு நடுறான்னு வச்சுக்கோ. ஆ ஆ
நெல்லு நட்ட உடனே அந்த 1 ஏக்கரா நெல்லும் நமக்கு பலன் கொடுக்காது.
ஆ, பலன் கொடுக்காது.
ஆமா, அது நமக்கு பாதி தான் நமக்கு பலன் தரும்.
ஆ, பலன் கொடுக்கும்.
ஆமா, அத்தனை பேர் உக்காந்து இருந்தாங்களே, அத்தனை பேரும் நமக்கு பலன் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ, மாமாமா.
இங்க உட்காந்து இருக்கிறாங்க பாரு, இவங்க தான் நல்லா இருக்குது சரியில்லைன்னு சொல்லி போய் 4 இடத்துல சொன்னாங்கன்னு வச்சுக்க, அடுத்த முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆ ஆ, காலையில் ஆ வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இன்று நேரத்தை மாற்றி விட்டால் தெய்வ கடாசம் இருந்தி தெய்வக திருச்சபை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, பேர் என்ன சொன்னால் தெரிந்து கொள்வேன்.
இன்று திருச்சபையை நாடி யான் வந்திருக்கின்றனே, நான் யாரு, என்னட்ட சேர்ந்தவள், எதற்காக வந்திருக்கிறேன், என்னுடைய ஊரின பேர் என்ன, என்னுடைய விளக்கம் தெரியுமா? அப்படியா, நான் சொல்றேன்.
ஆகட்டோடியா. அப்படியா?
சொல்ல கோயில போல வளப்பாருவ முள்ளி,
ஏய், போட. ஏய், விடாத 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 விடாத. ஆ, போடா போடா சாப்பிடு.
சொல்ல கோயில போல வளப்பாருவ முள்ளி,
போல
அடியம்மா வளப்பாருவ முள்ளி,
போல.
என்னம்மா வளப்பாருவ முள்ளி,
ஏய்,
என்னம்மா மதிவத்தி சுபதாரையா
எம்மாடி அம்மா. ஆட்டு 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 நல்லா ஆட்டு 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 தான்ப்பா கிளம்புது.
கண்ணே
ஆ
மடி வச்சு
ஆமாடி அம்மா.
இத மடர் வச்சு
ஏய்
சுபதாரையா எம்மாடி மதுமாரி
என்ன எடுக்கணுங்கண்ணா?
நான் யார் என்பது விளக்க தெரியுமா?
விளக்கமாக சொல்லுங்கள்.
சோலை குயில போல
சோலை குயிலை போல வாழை பருவம் உள்ள.
வாழை பருவம் இல்ல. ஆமா, நான் தான் சுபத்ராதேவி என்று அறிந்து விட்டீர்களா?
ஓ, சுபத்ரா தேவி வாழை பருவம் உள்ள.
ஆமா ஆமா.
ஓ, மொந்த வாழை.
என்னடா மந்தவாளா?
சரி.
அப்படியே சுபதிரை இருந்தாலும் சொல்ல வேண்டுமா?
ஆ ஆ வாடியா.
கண்ணம்மா வந்தாள் விந்தையா,
என்னம்மா? அம்மா
வந்தாள் விந்தையா, வராள் விந்தையா,
விந்தையா.
வந்தாளோல் விந்தையா வராளோல் விந்தையா விந்தையா இந்த மயிலில் தங்கையா விந்தையா மயிலில் தங்கையா வந்தாளோல் விந்தையா வராளோல் விந்தையா சுந்தீர சுபதரையா வராளோல் விந்தையா. யார் என்று அறிந்து விட்டீர்களா?
விளக்கமாக சொல்லுங்க பார்க்கலாம்.
வந்தாளோ எழுந்தையாய்
வந்தாளே ரோல் விந்தையா, லேல் விந்தையால்.
சுந்திர சுபதரையே அப்படின்னு இருந்து சுபதரி என்று அறிந்து விட்டீர்களா?
ஓ ஓ, சுபத்திரி அம்மன்.
அப்படி சுபதரியா இருந்தாலும் யாருக்கு தங்கை தெரியுமா?
ஆ ஆ, யாருக்கு தங்கை?
சொல்லட்டுமா?
ஓடியா.
சுருதி மாயவர் தங்கி கருதி காட்டி வருமங்கி.
ஆ
சுருதி மாயவர் தங்கி கருதி காட்டி வருமங்கி. சுபதாரையம்மானு வந்து பொய்யாரம்மாக சுபதாரையம்மானு வாரி. எம்மா சுபதாரையம்மானு வந்து இந்த சபையில் சுபதாரையம்மானு வாரி. கண்ணே, யாரு தெரியுமா?
ஆ, யாரு?
சுருதி மாயவர் என்று சொல்லக்கூடிய எள்ளுக்கு எண்ணெய் போலவும் பாலுக்கு வெண்ணெய் போலவும் அண்டம் பரிபூர்ணமாக நிற்கக்கூடிய சாட்சாதி கண்ணு இருக்கிறல்லவா அன்னவருக்கு தங்கை கருதி காண்டிவர் என்று சொல்லிவிட்டேனே.
ஆ ஆ, தங்கை ஆ, யாரு?
யாரு தெரியுமா? இவரிடம் சொல்லக்கூடிய தர்மர் பீமன் அர்ஜுன் என்று சொல்லக்கூடியவர்கள்.
ஆ ஆ,
அன்னவருக்கு நான் மங்கையாக வாக்குப்பட்டிருக்கின்றேன்.
ஓ, சரி ஆகட்டும்.
ஆமா.
ஆ.